இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. செயற்கை தெரியும் இப்போ அரிதா அரிதா, அந்த செயல்களில் மறைந்திருக்கும் துயரம் பெரிதா. செயற்கை தெரியும் இப்போ அரிதா அரிதா, அந்த செயல்களில் மறைந்திருக்கும் துயரம் பெரிதா. இயற்கையோடு இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. மரம் செடி வளங்கள் யாவும் இயற்கை தந்தது, மயக்கும் ஒளி புல்லினங்கள் இயற்கை தந்தது. மரம் செடி வளங்கள் யாவும் இயற்கை தந்தது, மயக்கும் ஒளி புல்லினங்கள் இயற்கை தந்தது. குரங்கு முதல் விலங்கு வரை இயற்கை தந்தது, குரங்கு முதல் விலங்கு வரை இயற்கை தந்தது. இயற்கையை சிதைப்பதாலே துயரம் மிஞ்சுது, இயற்கையை சிதைப்பதாலே துயரம் மிஞ்சுது. இயற்கையோடு இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. இடி இடிப்பதை உன்னாலே தடுக்க முடியுமா? எரிமலையை கடல் அலையை அடக்க முடியுமா? இடி இடிப்பதை உன்னாலே தடுக்க முடியுமா? எரிமலையை கடல் அலையை அடக்க முடியுமா? அடிவானில் உதிக்கும் அழகை மறைக்க முடியுமா? அடிவானில் உதிக்கும் அழகை மறைக்க முடியுமா? உன் கால் நுனி மண்ணையும் படைக்க முடியுமா? உன் கால் நுனி மண்ணையும் படைக்க முடியுமா? இயற்கையோடு இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. கிணற்று நீரும் நஞ்சானது இன்று யாராலே, பூமி கெட்டு மலடானது இன்று யாராலே. கிணற்று நீரும் நஞ்சானது இன்று யாராலே, பூமி கெட்டு மலடானது இன்று யாராலே. காடு தந்த சீதனங்களை அழித்தது யாரு? காடு தந்த சீதனங்களை அழித்தது யாரு? காலநிலை கெட்டு போக காரணம் யாரு? காலநிலை கெட்டு போக காரணம் யாரு? இயற்கையோடு இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. மாற்றங்கள் தேடுவது மனிதனின் புத்தி, எதையும் மாற்றிட வலிமை கொண்டது இயற்கையின் சக்தி. மாற்றங்கள் தேடுவது மனிதனின் புத்தி, எதையும் மாற்றிட வலிமை கொண்டது இயற்கையின் சக்தி. விஞ்ஞானம் என்பது ஒரு அறிவியல் விளையாட்டு, விஞ்ஞானம் என்பது ஒரு அறிவியல் விளையாட்டு. வியப்பு அது என்றாலே இயற்கையை நீ காட்டு. வியப்பு அது என்றாலே இயற்கையை நீ காட்டு. இயற்கையோடு இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, நீ இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. செயற்கை தெரியும் இப்போ அரிதா அரிதா, அந்த செயல்களின் மறைந்திருக்கும் துயரம் பெரிதா. செயற்கை தெரியும் இப்போ அரிதா அரிதா, அந்த செயல்களின் மறைந்திருக்கும் துயரம் பெரிதா. நன்றி.